ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். கடந்த அத்தியாயத்தில் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு தாகூரும் மற்றவர்களும் இம்மகா புருஷரை எப்படி தரிசனம் செய்தார்கள் என்பதை விவரிக்கிறேன். ஒருமுகப்பட்ட மனதுடன் கேளுங்கள். கேட்பவர்களை மயிர்கூச்செறிதல் அடையச் செய்யாததும் ஆனந்தத்தால் ஊஞ்சலாட செய்யாததுமான பிரவசனம் செய்பவர்களின் சொற்கள் வியர்த்தமானவை அல்லவா? கேட்பவர்களை மனம் மகிழச் செய்யாததும் உணர்ச்சி வசத்தால் தொண்டையை அடைக்கச் செய்யாததும் ஆனந்த கண்ணீர் பெருகி கன்னத்தில் வழியும்படி செய்யாததுமான கதை என்ன கதை? உபயோகமில்லாத கதை. மனோகரமான பேச்சை உடையவரும் உலகம் காணாத உபதேச முறைகளை கையாள்பவரும் தினம் தினம் புது புது அற்புத லீலைகளை புரிபவருமான பாபாவின் பாதங்களில் என் நெற்றியை வைத்து வணங்குகிறேன். தெய்வ அனுகிரகம் இல்லாமல் எவருக்கும் சாதுக்களையும் ஞானிகளையும் தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்காது. அவ்வாறான ஒரு மகாபுருஷர் அருகிலேயே வந்தாலும் பாவிகளின் கண்களுக்கு அவர் தெரியாமற் போய்விடுவார். இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை நிரூபிக்க தேசமெங்கும் அலைய வேண்டியதில்லை, அந்நிய தேசத்துக்கும் செல்ல வேண்டியதில்லை. ஏன் கேட்பவர்களுக்கு என்னுடைய அனுபவத்தையே எடுத்துரைக்கிறேன். பாந்திரா நகரத்தில் பீர் மௌலானா என்ற பிரசித்தி பெற்ற சித்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய புண்ணிய தரிசனத்திற்காக இந்துக்களும் பார்சிகளும் மற்ற மதங்களை சார்ந்தவர்களும் அறிஞர்களும் பெருமக்களும் வந்தனர். நான் அந்த நகரத்தில் அப்பொழுது மாஜிஸ்ட்ரேட்டாக உத்தியோகம் பார்த்து வந்தேன். பீர் மௌலானாவிற்கு இனூஸ் என்ற பெயர் கொண்ட பக்தர் ஒருவர் சேவை செய்து வந்தார். இந்த இனூஸ் என்னை தரிசனத்திற்கு வருமாறு இரவு பகலாக தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். ஆயிரக்கணக்கில் மக்கள் அங்கு தரிசனத்திற்கு கூடினர். நானும் அங்கு எதற்காக ஓட வேண்டும்? இனூஸ் செய்த தொந்தரவு பொறுக்க முடியவில்லை என்பதற்காகவா நானும் தரிசனம் செய்ய போக வேண்டும்? என்னுடைய கௌரவம் என்னாவது? ஒவ்வொரு தடவையும் இவ்வாறான சிந்தனை ஏதாவது மனதில் உதித்தே கொண்டிருந்தது. கடைசி வரை நான் தரிசனத்துக்கு போகவே இல்லை. என்னுடைய நிழலை பார்த்து நானே பயந்து போது போலும் துரதிருஷ்டம் என்னை தடுத்து விட்டதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பல ஆண்டுகள் இவ்விதமாக உருண்டன. பிறகு நான் அங்கிருந்து பணிமாற்றம் செய்யப்பட்டேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல காலம் பிறந்தது. ஷிரடியுடன் அகண்டமான ஒரு உறவு ஏற்பட்டது. தாத்பரியம் என்னவென்றால், ஞானிகளின் சங்கம் அபாக்கியசாலிகளுக்கு கிடைப்பதில்லை. இறைவனுடைய கிருபை இருந்தால் சுலபமாக கிடைக்கிறது. அது இல்லையெனில் குரு தரிசன யோகமே அமைவதில்லை. செவிமடுப்பவர்களே, இப்பொழுது இவ்விஷயமாக ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்கிறேன். பயபக்தியுடன் கேளுங்கள். காலம் காலமாக ஞானிகள் எவ்வாறு ஒருவருக்கொருவர் கமுக்கமான உறவும் பரிவர்த்தனையும் வைத்திருந்தனர் என்பதை பாருங்கள். காலம், நிகழ்வுகள் இவற்றுக்கு ஏற்றவாறும் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறும் காரண காரியத்துடன் ஞானிகள் அவதாரம் செய்கிறார்கள். ஆயினும் அவர்கள் பரஸ்பரம் வேறுபட்டவர்கள் அல்லவர். தேசமும் காலமும் காரணமும் வேறுபட்டாலும் ஒரு ஞானிக்கு மற்றொரு ஞானியின் மனம் நன்கு தெரியும். உள்ளுக்குள் அனைவர்களும் ஒருவரே. எவ்வாறு ஓர் உலகையாளும் சக்கரவர்த்தி ஒவ்வொரு தேசத்திலும் ஒரு அதிகாரியை நியமித்து தம்முடைய சாம்ராஜ்யத்திற்கு முன்னேற்றத்தையும் செழுமையையும் கொண்டு வருகிறாரோ, அவ்வாறே ஆத்மானந்தமாகிய சக்கரவர்த்தி பல இடங்களில் தோன்றி சுக்குமமான முறையில் தம்முடைய ராஜ்யம் என்னும் சக்கரத்தை சுழற்றுகிறார். ஆங்கில படிப்பு படிக்கும் பாக்கியம் கிடைத்தது. BA பட்டம் பெற்ற தாகூர் என்ற நற்குடிமகன் ஒருவன் இருந்தார். படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து பெயர் பெற்ற அதிகாரியாக விளங்கினார். சில வருடங்களில் அவர் ஒரு மம்மலத்தாராக உயர்ந்தார். மேலும் உயர்ந்த டெபுட்டி கலெக்டராக பதவியேற்றார். தெய்வ பிராப்தியாக அவருக்கு சாயிபாபாவிடம் உபதேசம் பெறும் அதிர்ஷ்டம் வாய்ந்தது. மம்மலத்தார் பதவி தூரத்திலிருந்து பச்சை பசேல் என்று தெரியும் மலையை போன்று வசீகரமானதுதான். அருகில் சென்று பார்த்தால்தான் எட்டி மரங்கள் அடைந்திருப்பது தெரியும். ஆயினும் கௌரவத்தில் என்னவோ அது உயர்ந்த பதவிதான். இந்த பதவியை மக்கள் ஒரு காலத்தில் பெரிதும் மதித்தனர். உத்தியோகஸ்தர்களுக்கும் இப்பதவியின் அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற பெரு வேட்கை அப்பொழுது இருந்தது. பரஸ்பரம் ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் அக்காலம் இப்பொழுது மலையேறிவிட்டது. தற்காலத்தில் இப்பதவியில் இருக்கும் சிரமத்தையும் பிடுங்கல்களையும் யாரால் விவரிக்க முடியும்? இப்பதவி சுகமான உத்தியோகமாக இருந்து பழைய காலம். இப்பொழுது பொறுப்புகளின் சுமையே அதிகம். வருமானம் என்னவோ நிறைய உண்டு. மேலும் எவ்வளவு கடுமையாகவும் நேர்மையாகவும் உழைத்தாலும் மம்மலத்தார் பதவிக்கு டெபுட்டி கலெக்டராக இணையாக முன்பிருந்த மரியாதையும் கம்பீரமும் தற்பொழுது இல்லாமல் போய்விட்டன. மேலும் இந்த அதிகாரமான பதவியை அடைவதில் பணம் செலவு செய்யாமலும் சிரமப்பட்டு தொடர் முயற்சியாக படிக்காமலும் யாரால் வெற்றி பெற முடியும்? முதலில் BA பரீட்சையில் வெற்றி பெற முடியும். பிறகு வரி வசூல் இலாக்காவில் மாதம் ரூபாய் 30 சம்பளத்தில் குமாஸ்தா வேலை கிடைக்கும். பிறகு இந்த மார்க்கத்தில் மெதுவாக முன்னேற்ற வேண்டும். காலம் வந்தபோது அவர் மலைகளை தாண்டி கிழக்கு நோக்கி சமவெளிக்கு போக வேண்டும். நிலங்களை அளக்கும் பயிற்சி வேண்டும். சர்வேயர்களுடன் தங்கியிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இலாக்காவின் துறை தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பிறகு உயர் பதவிகளில் இருப்பவர்களில் யாராவது ஒருவர் வைகுண்ட பதவி அடைவதால் ஏற்படும் காலியிடம் இருவருடைய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். போதும் இந்த வதவதவென்ற விவரணம். உளறிக்கொண்டே போவதில் பிரயோஜனம் என்ன? இம்மாதிரியான அதிகாரிகளில் ஒருவர் சாயியை சந்தித்த கதையை கேளுங்கள். பெல்காமிற்கு சமீபத்தில் வட்காம் என்றொரு கிராமம் இருக்கிறது. அங்கு ஒரு சமயம் சர்வேயர் பிரிவு ஒன்று வந்து முகாமிட்டது. நில அளவு செய்பவர்கள் அவர்களுடைய முகாம் அங்கு ஏற்பட்டது. அந்த கிராமத்தில் ஒரு ஞானி இருந்தார். தாகூர் அந்த ஞானியை தரிசனம் செய்து பாதங்களில் வணங்கி ஆசீர்வாதமும் பிரசாதமும் பெற்றார். அந்த சமயத்தில் அந்த ஞானி நிச்சலதாசர் இயற்றிய விசாசாகரம் என்னும் நூலை படித்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து டாகூர் விடை பெறுவதற்காக எழுந்தபோது அந்த ஞானி மகிழ்ச்சியுடன் அவரிடம் என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். சரி, நீர் இப்பொழுது போகலாம். இந்த கிரந்தத்தை, நூலை படித்து பாரும். அவ்வாறு செய்வதால் உம்முடைய மனோரதங்கள் அனைத்தும் நிறைவேறும். இதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். பிற்காலத்தில் வேலை விஷயமாக வடதேசம் செல்லும் பொழுது நீர் செய்த மகாபாக்கியத்தால் வழியில் ஒரு மகாபுருஷரை சந்திப்பீர். அவர் உமக்கு மார்க்கத்தை காட்டுவார். உம்முடைய மனத்திற்கு உறுதியையும் சாந்தியையும் அளிப்பார். அவரே உமக்கு உபதேசங்களை அளித்து உமது மனத்தில் நன்கு பதிய வைத்து விடுவார். அவ்விடத்தில் வேலை முடித்து விட்டார். டாகூர் பூனே ஜில்லாவில் உள்ள ஜூனருக்கு மாற்றப்பட்டார். அங்கே போவதற்கு மிக உயரமானதும் கடப்பதற்கு அபாயகரமானதும் நானே காட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். அந்த வழி ஆபத்துக்கள் நிறைந்தது. எருமை மாட்டின் மேல் சவாரி செய்துதான் கடக்க வேண்டும். போக்குவரத்து வாகனம் எதுவும் இல்லாததால் ஒரு எருமை கடா சவாரி செய்வதற்காக அண்மையில் இருந்து கொண்டு வரப்பட்டது. எதிர்காலத்தில் வாழ்க்கையில் முன்னேறிய பின் அவருக்கு குதிரையோ மோட்டார் வாகனமோ கிடைக்கலாம். ஆனால் அன்றைய நிலையில் அங்கே கிடைத்த எருமைக்கடாவின் மேல்தான் அவருடைய பிரயாணத்தை சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டியிருந்தது. எருமைக்கடாவின் உதவியின்றி மலையை காலால் நடந்து கடக்க முடியாது. வேறு எந்த வாகனமும் அங்கே கிடையாது. இதுவே நானே காட்டின் அற்புதம். வாகனமும் அபூர்வம். ஆகவே அவர் தம் மனதை உறுதி செய்து கொண்டு எருமைக்கடாவின் முதுகில் ஒரு சிறு மெத்தையை கட்டி சேணம் பூட்டச் செய்து மிகவும் சிரமப்பட்டு ஏறி உட்கார்ந்தார். ஏறி உட்கார்ந்து விட்டாரே தவிர ஏற்றம் மிகச் செங்குத்தாக இருந்தது. அபூர்வமான வாகனமாகிய எருமைக்கடாவின் திடீர் அசைவுகளும் ஆட்டமும் குலுக்கலும் சாய்தலும் தானே என்ன, அவருடைய முதுகு சுளுக்கெடுத்து கொண்டது. ஒரு வழியாக பயணம் முடிந்தது. ஜுன்னரில் காரியக்கிரமங்கள் நன்கு நிறைவேறின. பதவி இடமாற்றம் ஆணையும் வந்தது. அவ்விடத்திலிருந்து கிளம்பிவிட்டார். பதவி இடமாற்றம் கல்யாண் என்னும் நகருக்கு கிடைத்தது. கல்யாண் என்பது பம்பாய்க்கும் பூனேவுக்கும் நடுவே உள்ள நகரம். அங்கு நானா சாஹேப் சாந்தோர்கரை சந்தித்தார். சாயிநாதரின் கீர்த்தியை அவரிடமிருந்து கேட்டவுடன் தாகூருக்கும் தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. அடுத்த நாளே அதற்கு வேலையும் வந்தது. சாந்தோர்கர் ஷிரடி செல்ல ஆயத்தம் செய்து கொண்டே சொன்னார், வாரும், இம்முறை நாம் இருவரும் கூட்டாக செல்லலாம். இருவருமே சென்று தரிசனம் செய்வோம். அவருக்கு நமஸ்காரம் செய்வோம். ஓரிரு நாட்கள் அங்கே தங்கிவிட்டு கல்யாண் திரும்புவோம். ஆனால் அன்றைய தினமே தானே சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கு விஷயமாக டாகூர் ஆஜராக வேண்டியிருந்தது. ஆகவே அவர் சாந்தோர்கருடன் ஷிரடி செல்லும் யோசனையை கைவிட வேண்டியதாயிற்று. பாபா சர்வசக்திகளும் வாய்ந்தவர். உம்முடைய தரிசன வேட்டையை நிறைவேற்றுவார். கோர்ட்டு வழக்கு என்ன பெரிய சமாசாரம் என்று நானே சாஹேப் கூறியது வீணாக போயிற்று. அவரை சம்மதிக்க வைக்க முடியவில்லை. கோர்ட்டு வழக்கிற்கு போகாமல் இருக்க பயப்பட்டார். நெற்றியில் எழுதப்பட்ட விதியின்படி வீணாக அலையாமல் யாரால் இருக்க முடியும்?
பாபாவை தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற தீவிர வேட்கை இருக்கும்போது எவ்வாறு எல்லா விக்கிரங்களையும் உடைத்தெறிந்தப்படுகின்றன என்பதை தம்முடைய பழைய அனுபவங்களிலிருந்து நானா விவரித்தார். ஆனால் டாகூர் நானாவை நம்பும் அளவிற்கு தம்மை தாமே இசைப்பட வைக்க முடியவில்லை. ஒருவருடைய இயற்கையான குணத்தை மாற்றிக்கொள்ள முடியுமா? அவர் சொன்னார், முதலில் இந்த கோர்ட்டு வழக்கை ஒரு முடிவிற்கு கொண்டு வந்துவிட்டு என் மனதின் அரிப்பை ஒழித்து விடுகிறேன். ஆகவே நான் தானேவுக்கும் சாந்தோர்கர் ஷிரடிக்கும் கிளம்பினார். நானா பாபா தரிசனத்தை முடித்துக் கொண்டு திரும்பினார். இதனிடையே தானேயில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. வழக்கு விசாரணைக்காக டாகூர் அங்கு இருந்த போதிலும் வழக்கு வேறொரு நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சாந்தோர்கரும் சென்று விட்டார். டாகூர் உள்ளுக்குள் வெட்கமடைந்தார். ஓ, நான் அவரை நம்பியிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். சாந்தோர்கர் என்னையும் தம்முடன் அழைத்துக் கொண்டு போய் தரிசனம் செய்து வைத்திருப்பார். ஷிரடியில் மனம் நிறையும் வரை தரிசனம் செய்திருப்பேன். இப்பொழுது கோர்ட் வேலையும் நடக்கவில்லை, ஞானியை தரிசனம் செய்யும் வாய்ப்பையும் இழந்துவிட்டேன் என்று நினைத்து கொண்டு டாகூருடனே ஷிரடிக்கு கிளம்பினார். ஷிரடிக்கு போய் நானாவை சந்திக்கும் அதிர்ஷ்டம் இருந்தால் அவரே என்னை சாய்நாதரின் அரவணைப்பில் சேர்த்து விடுவார், நான் மகிழ்ச்சியும் அடைவேன் என்று அவர் நினைத்து கொண்டார். ஷிரடியில் எனக்கு யாரையுமே தெரியாது. எனக்கு முற்றும் புதிரான இடமாகும். நானாவை அங்கே சந்தித்து விட்டால் விசேஷம். ஆனால் இதற்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கிறது. இவ்வாறு சிந்தித்துக் கொண்டே அவர் ரயில் ஏறி மறுநாள் ஷிரடிக்கு போய் சேர்ந்தார். நானா அங்கு இல்லை. டாகூர் ஷிரடிக்கு கிளம்பிய அன்றே நானா ஷிரடியிலிருந்து கிளம்பிவிட்டார். டாகூர் மனமுடைந்து சோர்ந்து போனார். ஆயினும் அங்கு இன்னொரு நல்ல நபரை சந்தித்தார். அவருடைய உதவியால் சாய் தரிசனம் செய்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். பாதங்களை தரிசனம் செய்த மாத்திரத்தில் பலமாக ஈர்க்கப்பட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். உணர்ச்சி வசத்தால் சரீரம் அடைந்தது. சரீரம் மயிர்ச்சிலிர்ப்பு அடைந்தது. கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. பிறகு சிறிது நேரம் பாபாவின் சன்னதியில் நின்றார். முக்காலமும் அறிந்த பாபா முகத்தில் புன்னகை தவழ அவரிடம் என்ன சொன்னார் என்பதை கவனமாக கேளுங்கள். கன்னட அப்பா உமக்கு சொன்னது எருமை கடாவின் மேல் ஏறிக்கொண்டு ஒரு கணவாயை கடப்பது போலாகும். ஆனால் இந்த பாதையில் நடப்பது கடினமாகும். உடலின் அங்கங்கள் தேயுமாறு உழைத்தாகவே வேண்டும். இந்த அர்த்த புஷ்டியுள்ள வார்த்தைகள் காதுகளில் விழுந்தவுடனே டாகூரின் இதயம் மகிழ்ச்சியால் பொங்கி வழிந்தது. முன்பு ஒரு சத்புருஷர் சொன்ன வார்த்தைகள் நேரடி அனுபவமாக மலர்வதை உணர்ந்தார். இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு சாய் பாதங்களில் சிரம் வைத்து அவர் கூறினார், மகாராஜ், அனாதையான எனக்கு கிருபை செய்யுங்கள், என்னை ஆதரியுங்கள். நீங்களே என் மகாபுருஷர். நிச்சலஸ்தாரின் நூல் செய்யும் உபதேசத்தை முழுமையாக இன்றுதான் நான் புரிந்து கொண்டு ஆனந்தம் அடைந்தேன். ஓ, வட்காம் எங்கே, ஷிர்டி எங்கே? சத்புருஷரும் மகாபுருஷருமான எந்த ஜோடி என்ன, எவ்வளவு தெளிவான சுருக்கமான பாஷை, உபதேசம் செய்யும் திறமைதான் இல்லை. ஒருவர் சொன்னார், புத்தகத்தை படி, பிற்காலத்தில் நீ ஒரு மகாபுருஷரை சந்திப்பாய், நீ எவ்வழி நடக்க வேண்டும் என்று உபதேசித்து அவர் வழிகாட்டுவார் என்று. தெய்வ பலத்தால் அவரை சந்தித்து விட்டேன். அவரும் தாம் தான் அம்மகான் என்பதை குறிப்பால் அறிவித்து விட்டார். முதல்வர் சொன்னவாறு நான் அந்நூலை படித்தேன். இப்பொழுது இரண்டாம் அவருடைய உபதேசத்தின்படி நடக்க வேண்டும்.
சாய்நாதர் அவரிடம் சொன்னார், கன்னட அப்பா உமக்கு சொன்னதும் அனைத்தும் யதார்த்தமே. ஆனால் அவை அனைத்தும் செயல்முறையில் கொண்டு வந்தால்தான் உம்முடைய மனோரதங்கள் நிறைவேறும். வட்காவில் நிச்சலத்தாரின் விசாசாகரம் பக்தரின் நன்மைக்காக பரிந்துரைக்கப்பட்டது. சிறிது காலம் சென்ற பின் நூலை பாராயணம் செய்து முடித்த பிறகு அதை அவ்வாறு நடைமுறைக்கு கொண்டு வருவது என்பது ஷிர்டியில் கற்றுக் கொடுக்கப்பட்டது. முதலில் நூலை கற்க வேண்டும், பிறகு அதை பற்றிய சிந்திக்க வேண்டும், ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை அதன்படி நடக்க வேண்டும், திரும்ப திரும்ப இம்மாதிரியே பாராயணம் செய்ய வேண்டும், கற்ற வழி நிற்றல் வேண்டும். வாசிப்பதே முடிவான காரியம் அன்று, அது நடைமுறைக்கு வர வேண்டும். இல்லையெனில் அது கவிழ்ந்து வைக்கப்பட்ட பாத்திரத்தின் மேல் நீர் ஊற்றுவது போலாகும். அனுபவ ஞானம் அளிக்காத புத்தகம் ஞானம் வியர்த்தமாகும். பிரம்ம ஞானம் அடைந்த குருவின் கிருபை இல்லாது வெறும் புத்தக ஞானம் பலனேதும் அளிக்காது. புருஷார்த்தங்கள், பக்தியின் உண்மை நிலை இவற்றை விளக்கும் ஒரு சிறுகதையை இந்த சந்திப்பில் சொல்கிறேன். கேட்பவர்கள் தங்களுடைய நன்மை கருதி கவனமாக கேட்கட்டும். பூனேயில் வசித்து வந்த ஆனந்தராவ் பாண்டங்கர் என்ற பெயர் கொண்ட பக்தர் ஒருவர் சாய் தரிசனம் செய்த ஆவல் கொண்டு ஷிரடிக்கு வந்தார். அவர் வேதாந்தம் பயின்றவர். உபனிஷதங்களையும் பாஷ்யங்களையும் மூல மொழியான சமஸ்கிருதத்திலேயே படித்தவர். அவ்வளவு படிப்பும் அவருக்கு மன அமைதியை அளிக்கவில்லை. மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தது. சமர்த்த சாயை தரிசனம் செய்த உடனே அவர் சாந்தி அடைந்தார். பாதங்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு சடங்குகளுடன் கூட பூசையும் செய்தார். கைகளை கூப்பி அஞ்சலி செலுத்திக் கொண்டு பாபாவின் எதிரில் உட்கார்ந்தார். பிரேமையுடன் கருணை வேண்டும் குரலில் கேட்டார். பலவிதமான நூல்களை படித்து விட்டேன். வேதங்களின் சகரமான உபனிஷதங்களையும் அத்தியனம் செய்துவிட்டேன். சத்தான சாஸ்திரங்களையும் புராணங்களையும் பிறர் சொல்ல கேட்டுவிட்டேன். ஆயினும் ஏன் என் மனம் ஏக்கம் பிடித்தும் சோர்வடைந்தும் இருக்கிறது? நான் வாசித்ததெல்லாம் வீண் என்று நினைக்க தோன்றுகிறது. ஓரெழுத்தும் பயிலாத பாவபக்தி உள்ளவர் என்னை விட சிறந்தவர் என்றே நினைக்கிறேன். நான் பல நூல்களை கற்றும் சாஸ்திரங்களை பரிசீலனை செய்தும் வீண். மனதிற்கு சாந்தி அளிக்காத அனைத்து புத்தகமும் ஞானமும் வீண்தானே. ஓ, சாஸ்திரங்களை குடைந்து ஆராய்வது எவ்வளவு சாரமில்லாத விஷயம். மகா வாக்கியங்களை ஜபம் செய்து மன அமைதி பிறக்கவில்லை என்றால் ஜபம் செய்வதால் என்ன பிரயோஜனம்? மன அமைதியே கிடைக்கவில்லை எனில் பிரம்ம ஞானம் எங்கிருந்து கிடைக்கும்? சாய் தரிசனம் மனக்கவலைகளை அகற்றிவிடும், சாந்தியை அளிக்கிறதென்றும் ஈரனைத்தும் உல்லாசமான தமாஷ் பேச்சிலேயே நடக்கிவிடுறது என்றும் சாய் மிக சுலபமான பக்தர்களுக்கு நல்வழி காட்டுகிறார் என்றும் செவ்வழி செய்தியாக அறிந்தேன். ஆகவே தவக்கடலான மகாராஜரே, உம்முடைய பாதங்களை நாடி பணிவுடன் வந்திருக்கிறேன். என்னுடைய மனம் சஞ்சலமடையாது நிலையான சாந்தியை பெற ஆசீர்வாதம் செய்யுங்கள். மகாராஜ் இதன் பிறகு ஓர் உருவக கதை சொன்னார். அதை கேட்ட ஆனந்தராவ் தாம் கற்ற கல்வி பலனளித்து விட்டது என்று சமாதானம் அடைந்தார்.
பரம சாரமுள்ளதும் சுருக்கமானதுமான அக்கதையை இப்பொழுது சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். நகைச்சுவை மிகுந்ததாயினும் போதனை நிறைந்த இக்கதை யார் அனாதரவு செய்ய முடியும்? பாபா கேள்விக்கு பதில் கூறினார். ஒரு சமயம் வியாபாரி ஒருவன் இங்கு வந்தான். அவன் எதிரில் இருந்த குதிரை 9 லத்திகளை போட்டது. வியாபாரி செயல் முனைப்பு உடையவனானதனால் சட்டென்று தன்னுடைய அங்கவஸ்திரத்தை உரித்தான். 9 லத்திகளையும் ஜாக்கிரதையாக சேகரித்து வைத்துக் கொண்டான். ஒருமுனைப்பட்ட மனம் உடையவன் ஆனான். சமர்த்த சாயி தெரிவிக்க விரும்பியது என்ன? அதனுடைய உட்பொருள் என்ன? வியாபாரி லத்திகளை, அதாவது சாணியை எதற்காக சேகரித்தான்? விஷயம் என்னவென்று புரியவில்லையே. ஆனந்த்ராவ் இதை பற்றி சிந்தித்து சிந்தித்து மசூதியிலிருந்து திரும்பி வந்து நடந்த சம்பாஷணை முழுவதையும் தாத்தா கேல்கரிடம் விவரித்தார். யார் இந்த வியாபாரி? குதிரை சாணியால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஏன் குறிப்பாக 9 லத்திகள்? இவை எல்லாம் பற்றி எனக்கு விளக்குங்கள். தாத்தா, இது என்ன புதிர்? என்னுடைய சிறுமதிக்கு எதுவும் விளங்கவில்லை. எனக்கு எளிமையாகவும் தெளிவாகவும் எடுத்துச் சொல்லுங்கள். பாபாவின் இதயத்தில் என்ன நினைத்தார் என்பது எனக்கு விளங்க வேண்டும். தாதா கூறினார், பாபாவின் திருவாய்மொழியை முழுக்க என்னாலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆயினும் அவர் தம் உள்ளுணர்வால் நான் என்ன புரிந்து கொள்கிறேன் என்பதை சொல்கிறேன். இப்பொழுது கேள். குதிரை இறைவனின் அருள், 9 சாணிகள் 9 விதமான பக்தியின் வெளிப்பாடுகள். பக்தியின்றி பரமேஸ்வரனை அடைய முடியாது. ஞானத்தால் மட்டுமே அவனை அடைய முடியும். பக்தியின் வெளிப்பாடுகளை பற்றி நீர் இவ்விதம் அறிவாராக. அதாவது 9 சாணிகள் என்பது 9 விதமான பக்தி, 9 விதமான பக்தியின் கூற்று. முதலாவது சிரவணம், இரண்டாவது கீர்த்தனம், மூன்றாவது ஸ்மரணம், நான்காவது பாத சேவனம், ஐந்தாவது அர்ச்சனம், ஆறாவது வந்தனம், ஏழாவது தாசியம், எட்டாவது சக்கியம், ஒன்பதாவது ஆத்ம நிவேதனம். அதாவது முதலாவது இறைவனின் பெருமையை கேட்டல், 2 இறைவனின் லீலைகளை பாடுதல், 3 இறைவனை நினைத்தல், 4 பாதங்களை கழுவுதல் அல்லது பாதங்களை பிடித்து விடுதல், 5 மலர்களால் அர்ச்சனை செய்து பூஜித்தல், 6 பணிதல் அதாவது நமஸ்காரம் வணங்குதல், ஏழாவது அடிமை போல் சேவை செய்தல், எட்டாவது தோழமை கொள்ளுதல், ஒன்பதாவது தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தல். நவவித பக்திகளில் ஏதாவது ஒன்றையாவது பூரணமான பாவத்துடன் கடைபிடித்தால் வேற எதையும் வேண்டாத ஸ்ரீஹரி பக்தனுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். பக்தி இல்லாத ஜபமும் தவமும் விரதங்களும் யோகா சாதனைகளும் வேதங்களையும் உபனிஷதங்களையும் பரிசீலனை செய்வதும் பலமாக ஆத்ம ஞானம் பிரவசனம் செய்வதும் வீண். வேத சாஸ்திரங்களில் ஆழ்ந்த ஞானமோ ஞானி என்கிற உலகளாவிய கீர்த்தியோ வறண்ட அன்பில்லாத பக்தியோ உபயோகம் இல்லை. அன்பு நிறைந்த பக்தியே தேவை.
உம்மை அந்த வியாபாரியாக அறிந்து கொள்வீராக. அந்த நிகழ்ச்சியின் உட்பொருளை புரிந்து கொள்வீராக. 9 விதமான பக்தி என்னும் கொடி ஏற்றப்படும் போது இறைவன் உல்லாசம் அடைகிறான். குதிரை 9 லத்திகள் சாணமிட்டது. வியாபாரி அதை ஆவலுடன் ஓடி பிடித்தான். அம்மாதிரியாகவே நீர் நவவித பக்தியை கெட்டியாக பிடித்து கொண்டால் உமது மனம் சாந்தியில் திளைக்கும். அதுவே உம்முடைய மனதை உறுதிப்படுத்தி கம்பீரமாக்கும். எல்லா உயிர்களிடத்தும் நல்லுணர்வு ஊட்டும். அது இல்லையெனில் மனம் சஞ்சலப்பட்டு கொண்டு அலைப்பாயும். இவ்வாறு குருவரர் பிரேமையுடன் கூறுகிறார். அடுத்த நாள் சாயி பாதங்களுக்கு வந்தனம் செய்ய சென்றபோது, என்ன குதிரை சாணி லத்திகளை உம்முடைய அங்கவஸ்திரத்தில் கட்டிவிட்டீரா என்று பாபா கேட்டார். ஆனந்தராவ் பிரார்த்தனை செய்தார். இந்த தீனனின் மேல் உங்களுக்கு தயவிருந்தால் அவற்றை சுலபமாக சேர்த்து கட்டிவிட முடியும். அப்படி என்ன முடியாத விஷயமா அது? பாபா அவரை ஆசிர்வதித்து மங்களம் உண்டாகும் என்று உறுதியளித்தார். அவ்வார்த்தைகளை கேட்ட ஆனந்தராவ் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார். சுகத்தையும் அனுபவித்தார். செவிமடுப்பவர்களே, இப்பொழுது இன்னும் ஒரு சிறுகதையை பயபக்தியுடன் கேளுங்கள். பாபாவினுடைய அந்த ஞானத்தை, அதாவது எங்கும் நடப்பதையும் அறியும் சக்தி அது. பாபாவினுடைய அந்த ஞானத்தை பற்றியும் பக்தர்களை நல்வழிப்படுத்தும் முறையையும் அறிந்து கொள்வீர்கள். ஒரு சமயம் ஒரு வக்கீல் ஷிரடிக்கு வந்தவுடனே மசூதிக்கு சென்றார். சாயிநாதரை தரிசனம் செய்துவிட்டு பாதங்களில் வணங்கினார். தாம் கொண்டு வந்திருந்த தட்சிணையை கொடுத்துவிட்டு உடனே ஒரு பக்கத்தில் அமர்ந்தார். அங்கு நடந்து கொண்டிருந்த சாயியின் சம்பாஷணையை கேட்க ஆவல் கொண்டார். பாபா அவர் பக்கம் திரும்பி அவரை பற்றி ஏதோ சொன்னார். அந்த வார்த்தைகள் அவருக்குள்ளே புகுந்து தேள் போல் கொட்டின. அவர் விசனமுற்றார். ஓ, மக்கள் தாம் எவ்வளவு நேர்மை இல்லாமல் இருக்கிறார்கள். பாதங்களில் விழுந்து வணங்குவர், தட்சிணையையும் அர்ப்பணம் செய்வர். ஆயினும் மனத்துள்ளே எப்பொழுதும் வசைப்பாடுவர். எவ்வளவு சாமர்த்தியமாக செயல்புரிகிறார்கள். இதை கேட்ட வக்கீல் மௌனம் சாதித்தாலும் அவருடைய உள்மனதிற்கு அனைத்தும் புரிந்துவிட்டது. பாபாவின் வார்த்தைகளில் நியாயம் இருந்த அவருக்கு தெரிந்தது. பாபாவின் நோக்கம் அவர் மனதை எட்டி பிடித்து விட்டது. பிறகு அவர் வாடாவிற்கு திரும்பிய போது தீட்சித்தரிடம் சொன்னார், பாபாவின் வார்த்தைகள் இதயத்தை துளைப்பது போல் இருப்பினும் அவர் கூறியதனைத்தும் சரியே. நான் நுழைந்த போது பாபா விடுத்த கொம்புகள் எல்லாம் உண்மையில் மற்றவர்களை தூஷித்து பேசுவதிலும் இழிவாக பேசுவதிலும் என் மனம் ஈடுபடக்கூடாது என்று எனக்கு அளிக்கப்பட்ட எச்சரிப்பே ஆகும். உடல் நலம் குன்றிய எங்கள் நீதிபதி ஓய்வெடுத்துக் கொள்வதற்காகவும் சுகமடைவதற்காகவும் விடுப்பு எடுத்துக்கொண்டு இங்கு ஷிரடிக்கு வந்தார். அந்த சமயத்தில் வக்கீல்கள் ஓய்வெடுக்கும் கூட்டத்தில் நீதிபதியை பற்றி பேச்சு இருந்தது. சம்பந்தமே இல்லாதவர்கள் விவாதத்திலும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். வைத்தியம் செய்து கொண்டு சரியான மருந்து உண்ணாமல் சாயியின் பின்னால் ஓடுவதால் மட்டும் சரீரத்தின் நோய்கள் நிவாரணம் ஆகிவிடுமா என்ன? நீதிபதி பதவியில் இருப்பவர் ஒருவர் இவ்வாறு செய்வது முறையா என்று விவாதிக்கப்பட்டது. இவ்வாறாக நீதிபதியை பற்றிய நிந்தையும் புறம் பேசுதலும் தொடர்ந்தன. ஏளனம் பாபாவை விட்டு வைக்கவில்லை. மிகச்சிறிய அளவாக இருக்கலாம், ஆனால் நானும் அந்த தூஷணைக்கு உடந்தையாக இருந்தேன். அது தகாத செயல் என்பதையே பாபா ஆபேஷணம் செய்து என்னை எச்சரித்தார். பாபா என்னை திட்டவில்லை, அனுகிரகமே செய்திருக்கிறார். வீணான வாதங்களையும் தாக்கத்தையும் இகழ்ச்சியான விமர்சனங்களையும் நிந்தையையும் மற்றவர்களை பற்றிய தீய எண்ணங்களையும் அறவே ஒழித்துவிடு என்று போதித்து எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார். 100 மைல்களுக்கு அப்பால் இச்சம்பவம் நடந்தது எனினும் சாயி ஒவ்வொருவர் மனதையும் அறிந்திருக்கிறார் என்பதற்கு இன்னும் ஒரு நிரூபணம் கிடைத்துவிட்டது. அவர் எங்கு நடப்பதையும் அறியும் சக்தி படைத்தவர் அல்லரோ? இன்னொரு விஷயமும் தெளிவாகிவிட்டது. குன்றுகளும் மலைகளும் நடுவே தடையாக இருந்த போதிலும் சாயிநாதரின் பார்வையிலிருந்து எதையுமே மறைக்க முடியாது. பரம ரகசியமாக நாம் கருதும் விஷயமும் அவர் முன்னே திறந்து கிடந்திருக்கிறது. ஆகவே அப்பொழுதிலிருந்து அந்த வக்கீல் யாரையும் நிந்திப்பதில்லை என்றும் விமர்சிப்பதில்லை என்றும் யாரை பற்றியும் எந்த கெட்ட எண்ணத்திற்கும் இடமளிப்பதில்லை என்றும் உறுதியாக தீர்மானம் செய்து கொண்டார். நாம் எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் அது சாயியின் பார்வையில் படாமல் இருக்காது. இந்த விஷயம் அவருக்கு நிச்சயமாகிவிட்டது. அசஸ்தான செய்கைகளில் அவருக்கிருந்த நாட்டம் ஒழிந்தது. நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்பட்டது. தமக்கு உள்ளும் முன்னாலும் பின்னாலும் சாயி இருக்கிறார் என்ற நம்பிக்கை அவர் இதயத்தில் நிர்தாரணமாகிவிட்டது. சாயியை வஞ்சிக்கும் சாமர்த்தியம் படைத்தவர் யார்? இக்கதை அந்த வக்கீலுக்கே சம்பந்தப்பட்டதாக தோன்றினாலும் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் இந்த போதனை எவ்விதமாக பார்த்தாலும் எல்லா வழியிலும் நம் எல்லோருக்கும் அளிக்கப்பட்டது என்பது விளங்கும். அந்த வக்கீலைப் போலவே இந்த கதையை சொல்பவரும் கேட்பவரும் அனைத்தும் சாய் பக்தர்களுக்குமே இந்த போதனையின்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். சாயி கிருபை என்னும் மேகம் அருளை பொழியும் போது நாம் அனைவரும் திருப்தி அடைவோம். இதில் புதுமை ஏதும் இல்லை. தாகம் எடுத்தவர்கள் அனைவரும் திருப்தி அடைவர். சாய்நாதரின் பெருமை அளவிட முடியாதது. அவருடைய கதைகளும் எண்ணிலடங்காதவை. சாயியின் சரித்திரம் எல்லையற்றது. ஏனெனில் அவர் முழு முதற் பொருளின் அவதாரம். சிரத்தையுடன் செவிமடுப்பவர்களே, அடுத்த அத்தியாயத்தில் ஒரு கதையை பயபக்தியுடன் கேட்டால் உங்களுடைய மனோரதங்கள் நிறைவேறும், மனம் உறுதிப்படுத்தப்படும், சாந்தியையும் அடையும். தம் பக்தர்களுக்கு என்னென்ன ஆபத்துகள் வரப்போகின்றன என்பது சாய்நாதருக்கு முன்கூட்டியே தெரியும். கேலியும் பரிகாசமும் சிரிப்புமாக விளையாடிக்கொண்டே சாய்நாதர் அவ்வாபத்துக்கள் வராது தடுத்து விடுவார். பக்தன் ஹேமத் சாயியை சரணடைகிறேன். இக்கதை இங்கு முற்றும். அடுத்து வரும் கதை பக்தர்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை சாயி நிவாரணம் செய்தது பற்றியாகும். பக்தர்களுக்கு நேரப்போகும் சங்கடங்களையும் ஆபத்துகளையும் முன்கூட்டியே தெரிந்து கொண்ட சாயி என்னும் பெருங்கடல் எப்படி சரியான நேரத்தில் எச்சரிக்கை விடுத்து அவ்வாபத்துகள் வராது தடுத்தார் என்பது பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். ஸ்ரீ சாய்நாதருக்கு அர்ப்பணம் உண்டாகட்டும், சுபம் உண்டாகட்டும். ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜருக்கு ஜெய்.